ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்னைக்கு ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆரம்பித்து பயங்கரமாக வந்து பண்ணிட்டு சாட்டர்டே எபிசோட கரெக்டாக ஷெட்யூல் பண்ணிடுவாங்க. ஸோ 9 மணிக்கு முதல் ப்ரோமோ நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு 9 மணிக்கு ஓகேவா, நேற்று ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் எல்லாரையும் சீக்கிரம் படுக்க சொல்லி அப்டேட் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் எல்லாரும் தூங்கிட்டாங்க. நைட்டு கண்டென்ட் பெருசாக இல்லை, இருக்கிற வரைக்கும் நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 9 தமிழுக்கான கண்டென்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூணே மூணு கண்டென்ட் தான் நைட் நடந்துச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் சாண்ட்ரா பார்வதியை பற்றி பேசியது. அப்புறம் கம்ருதீனும் பார்வதியும் திவ்யாவை பற்றி பேசியது 2. மூணாவது வியானா அவர்கள் கதறி அழுதது. இந்த மூன்றும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நடந்துச்சு. மற்ற எதுவுமே நடக்கலை. எல்லாரும் வந்து தூங்கிட்டாங்க. அப்புறம் சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு 4-5 பேர் மட்டும் லாஸ்ட்டாக தூங்கினாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ லைக் சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க, அது பண்ணுறதே கிடையாது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிரஜன் அண்ட் சாண்ட்ரா நேற்று இரவு டிஸ்கஷன் வந்து பண்ணிட்டு இருக்கும் பொழுது எபிசோடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்வதி வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி ஹேண்டில் பண்ணுறா. அதாவது அவள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக உன்ட்ட பேசி உன்ட்ட வந்து கறந்து உன்னே வந்து அடிப்பா அப்படிங்கிறது அவருடைய ஸ்ட்ராட்டஜி. உன்னை பெஸ்ட்டுன்னு சொன்னால் அதுக்கடுத்து அவங்கள போட்டு அடிச்சா பாத்தியா உன்னை போட்டு அப்படின்னு சொல்லி, ஆமாம் எனக்கு தெரியுது அதெல்லாம் குட் புக்ஸ் இருக்கணும்னு பார்க்குறான்னு சொன்னோடனே கமருதீனை ஏன் சொல்லாம விட்டாங்க எல்லாருமே? அவர் தான் ப்ராங்க் பண்ணுறேன்ற பேரில் ஏதோ ஒன்று பண்ணாங்கல்ல, அதாவது அடிக்க போனாங்கல்ல, ஒரு பிஹேவியர் ரூடாக இருந்தது. ப்ராங்க்னு சொல்லல, பிஹேவியர் ரூடாக இருந்தது இல்லை. நான் ப்ராங்க்னு அவங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணதில்லை. ஸோ பிஹேவியர் ரொம்ப ரூடாக இருந்தது. ப்ளஸ் அவங்க அடிக்கிற மாதிரி போனாங்க, அவங்களுக்கு ஏன் சொல்லலை, என்ன மட்டும் ஏன் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுடைய கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும் பொழுது Prajin வந்து பார்த்தீங்கன்னா அப்போ திவ்யா எல்லாருமே வந்து இருக்காங்க. அப்போ Prajin Sandra பேசும் பொழுது பார்வதி பற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரிலாம் எனக்கு ஒரு அக்கா தங்கச்சி தானே சொன்னா அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா தங்கச்சியா? எனக்கு இந்த மாதிரி அக்கா தங்கச்சி இருந்தால் நான் வந்து விஷம் வச்சு கொன்றுவேன், விஷம் வாங்க காசு எல்லாரும் பவுடரில் வந்து கரைச்சி நான் வந்து போட்டு கொன்றுவேன்றான், அதாவது மாத்திரை போட்டு கொன்றுவேன் அப்படின்ட்டு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேடுகட்டத்தனம். இவன் வந்து வளர்ப்பு நல்லா இருக்கு, நான் ரொம்ப நல்ல பையன், என் பொண்டாட்டியை நான் வச்சு தாங்குவேன், ராமர் மாதிரி, நான் என் பிள்ளைங்களுக்காக தான் இருக்கேன். பின்ன எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேறவனுக்கா வாழ்றானுங்க, உன்ன மாதிரி என்ன மாதிரி தான் எல்லாரும் இருக்கானுங்க, அப்படி எப்படா நீ பேசுவ, எவ்வளோ தைரியம் உனக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு கேடுகட்டத்தனமாக நீ வந்து ஒரு கருத்தை வைக்கிற, அதை எப்படி வந்து ஏற்றுக்க முடியும், விஷ வச்சிருவியா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கேடுகட்ட பிரஜன். இதை விஜய் சேதுபதி அவர்கள் இன்று தட்டி கேட்கிறாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் மெயினான கண்டென்ட் சரியா இன்னைக்கு நடந்ததில்லை. ஏன்னா வார்த்தைன்னு ஒன்று இருக்கு, நீ சொல்றதுக்கும் நீ நடந்துக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லையே. சாண்ட்ராவே ஓரளவுக்கு நல்லா தான் அனலைஸ் பண்ணுறாங்க. இந்த பேப்பர் ரோடி பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் கேடுகட்டத்தனம் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது சாண்ட்ராவுடைய கேமுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை சரியா. அடுத்து நம்ம வியானா அவர்களுடைய அழுகை.
நேற்று நைட்டில் வந்து ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாங்க. ஏன்னா ஒர்ஸ்ட் நிறைய பேர் கொடுத்துட்டாங்க, நிறைய பேர் பாயிண்ட் அவுட் பண்ணிட்டாங்க கேமராக்காக பண்ணுறான்ட்டு. உடனே எனக்கெல்லாம் வந்து எதுவுமே நடந்தது கிடையாது லைஃப்பில், நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டு இவ்வளோ நாள் சேவ் பண்ணியிருக்கீங்க, நான் வெளியே எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபேன்ஸ் அவ்வளோவா கிடையாது, பட் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் நான் என்னோட முடிஞ்ச எஃபர்ட் நான் போடுறேன், எனக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைச்சது லைஃப்பில், இங்கே தான் எனக்கு கிடைக்குது, நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லி பிக் பாஸ் சொல்கிறதும் என்ன, விஜய் சேதுபதி சொல்கிறது என்ன, அதெல்லாம் கிடைக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எனக்கு இப்படி சொன்னது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது, எனக்கு யாருமே இல்லைன்னு தோணுது இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அப்புறம் அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா இதெல்லாம் பயப்படாதீங்க, எனக்கு ஒரே வீட்டில் பூட்டிச்சுனால எனக்கு அப்படி ஒரு ஃபீலிங் வந்துருச்சு, அதனால நான் அழுகுறேன், மற்றபடி I am fine, I am safe, நீங்கள் எதையும் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னன்னா நிறைய பேர் வந்து அவங்கள ஆக்டிங் கேமராக்காக பண்ணுறாங்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல, அது ஒரு சில இது உண்மையை தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மாட்டிக்கிறாங்க, பொய் சொல்கிறாங்க, மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது அவங்களுடைய நெகட்டிவ்ஸ். பட் அனலைசிங் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது வியானாட்ட, அதை நம்ம பாராட்டி ஆகணும். அதற்காக இவங்க ஒரு மோசமான பிளேயரு அப்படின்லாம் சொல்ல முடியாது. சில விஷயங்கள் அவங்க வந்து கேமராக்காக பண்ணுறது ப்ளஸ் இந்த மாற்றி பேசுறது இதெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ அது வந்து அழுதுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு கண்டென்ட். ஓகே, அடுத்து நம்ம கமருதீன் கிட்ட நம்ம பார்வதி பேசிகிட்டு இருந்தாங்க இரவில். அதுதான் லாஸ்ட் கண்டென்ட். என்ன பேசுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்யா பற்றி பேசுனாங்க. என்ன உன் ஃப்ரெண்டு திவ்யா என்ன மதிக்கவே மாட்றா, நான் பார்த்தா அவள் பேச மாட்றா, அவள் வந்து பேசும்போது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இரு துருவங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரே இதில் பார்க்கும் பொழுது ஐயோ என்று நின்றது அப்படின்ற மாதிரி ஒன்று வரும்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு என்ன அப்படின்ற மாதிரி. அதாவது சந்திக்கிற ரொம்ப நாள் சந்திக்கிறப்ப ரெண்டு பேரும் பார்த்தாங்கன்னா எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. விடு அப்படிதான் அப்படின்ற மாதிரி கமருதீன் பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, அரோரா பற்றி பார்வதி சொல்கிறாங்க, அந்த மாதிரி என்னடா சைலண்டாக ட்ராவல் ஆயிரம் 10-11 ரூபா ட்ராவல் பண்ணிடுவாங்க போலவே அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஏன்னா நாமினேஷன்ஸ்லேயும் இல்லை, ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடந்தது அப்படிங்கிறது தான் நைட் லைவ்ல இவ்வளோ தான் நடந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நம்மளும் ரொம்ப இழுக்க வேண்டாம், சரியா? இவ்வளோ தான் கண்டென்ட். ஸோ ஷார்ட்டாக முடிச்சிருவோம், சரியா? ஸோ மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.